ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி யார்கிட்ட வந்திருக்கோம்? நம்ம ஜார்ஜ் அண்ணன்ட்ட தான். ஜார்ஜ் அண்ணன்ட்ட டெய்லியுமே வெரைட்டியான மீன் இருக்கும். இன்றைக்கி நம்ம ஜார்ஜ் அண்ணன்ட்ட என்ன மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமா? பாருங்கள், பிள்ளஸ்லா மீன் இருக்குது. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? பிள்ளஸ்லா மீன் இருக்குது. பூலா மீன் பாருங்கள், பூலா மீன் இருக்குது. ஏன்னா இது அடவாவா? இது அடவா மீன், வங்கட மீன். அதுக்கப்புறமா பாருங்கள், கட்டா மீன் இருக்குது. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? நல்ல பெரிய கட்டா மீன் இருக்குது. அதுக்கப்புறமா கடல் கரும்பு பாருங்கள், கடல் கரும்பு இருக்குது. புள்ளி கலவா இருக்குது. இது வெலை மீனில் இன்னொரு டைப். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறமா ஐல மீன் பாருங்கள், ஐல மீன் இருக்குது. அதுக்கப்புறமா நவர மீன் இருக்குது, பாறை மீன் இருக்குது. அதுக்கப்புறமா கோவஞ்சி மீன் இருக்குது, நவரையில் இன்னொரு வகை. அதுக்கப்புறம் பாருங்க, பாறை குஞ்சு, கண்ணங்கொழிசால, கோவாஞ்சி பாருங்க, பெரிய நெடுவா மீனுன்னு சொல்லுவோம்ல அது. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம ஜார்ஜ் அண்ணன்ட்ட பாருங்கள், இவ்வளோ வெரைட்டியான மீனெல்லாம் இருக்குது. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இவ்வளோ வெரைட்டியான மீனெல்லாம் இருக்குது. வேணுள்ளவங்க சீக்கிரமாக வந்து வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.